வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்த அலச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த திபெத்திய போதனைகள், குறிப்பா பர்தோவும் பிற யதார்த்தங்களும் பத்தின விஷயங்கள். பர்தோ அப்படின்னாலே பொதுவா மரணம்னு தான் தோணும். ஆனா நீங்க கொடுத்த தகவல் படி அதோட அர்த்தம் இன்னும் ஆழமா இருக்கு இல்லையா?
ஆமா, கரெக்ட். பர்தோங்கிறது வெறும் மரணத்துக்கு அப்புறம் வர்றது மட்டும் இல்ல. நம்மளோட வாழ்க்கை, மரணம் இது ரெண்டையும் சேர்த்து ஒரு தொடர்ச்சியான நிகழ்வா பார்க்கறதுக்கு இது உதவுது. இது ஏதோ தத்துவம் மாதிரி மேலோட்டமா தெரியலாம். ஆனா நீங்க கொடுத்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இது நம்ம அனுபவத்தோட யதார்த்தமாவே பார்க்கப்படுது.
சரி, அப்போ இந்த பர்தோங்கிற திபெத்திய வார்த்தைக்கு நேரடியான அர்த்தம் என்ன? உங்க குறிப்புகள்ல இடைவெளி, மாற்றம்னு போட்டிருந்ததே.
அது சரிதான். பர்தோவை பிரிச்சு பார்த்தா பார் அப்படின்னா இடையில, டு அப்படின்னா நிறுத்தப்பட்டது அல்லது வீசப்பட்டது. அதாவது ஒரு நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இடைப்பட்ட காலம் அல்லது இடைவெளி.
ஓ.
நீங்க சொன்ன மாதிரி திபெத்திய மரண புத்தகம் அப்படிங்கிற பேர்ல இது மேற்கத்திய நாடுகள்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனது உண்மைதான். ஆனா அந்த புத்தகத்தோட ஒரிஜினல் பேரு பர்தோ தோட்ரோல் சென்மோ.
பர்தோ தோட்ரோல் சென்மோ, அதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே பேரு.
அதுக்கு அர்த்தம் பர்தோவில் கேட்டல் மூலம் பெரும் விடுதலை. நீங்க சொன்ன அந்த திபெத்திய மரண புத்தகங்கிற பேரை வச்சது WY Evans வென்ஸ்ங்கிற ஒரு அறிஞர்.
சரி சரி.
ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள் படி இந்த போதனைகள் ரொம்ப பழமையான சோக்சன் தந்திரங்கள்ல வருது. இதோட மூலம் பாத்தீங்கன்னா ஆதிபுத்தரான சமந்தபத்ரா வரைக்கும் போகுது. அதாவது இது நம்ம மனசோட ஆதி தூய்மை நிலையை குறிக்குது.
அப்போ இந்த பர்தோ தோட்ரோல் சென்மோ புத்தகம் எப்படி உருவாச்சு? குறிப்புகள்ல குரு பத்மசாம்பவர், கர்மாலிங்பா பேர்லாம் இருந்துச்சே.
ஆமா, இது குரு பத்மசாம்பவர் அருளிய போதனைகளோட ஒரு பகுதி. இத 14ஆம் நூற்றாண்டுல கர்மாலிங்பாங்கிற ஒரு தொலைநோக்காளர் வெளிக்கொண்டு வந்தார்.
ஓஹோ.
வழக்கமா ஒருத்தர் இறக்குற தருவாயிலேயோ இல்ல இறந்த பின்னாடியோ ஒரு குரு அல்லது ஆன்மீக நண்பர் இத வாசிப்பாங்க. இது ஒரு வழிகாட்டி மாதிரி. திபெத்துல இதுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. தியானம் செய்யாமலே யானமடைய இது ஒரு வழின்னு கூட கருதப்பட்டிருக்கு.
சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நீங்க அனுப்பின குறிப்புகள்ல ஒரு முக்கியமான விஷயமும் இருந்துச்சு. அதாவது இந்த புத்தகத்தை அதோட பின்னணி தெரியாம, முக்கியமா வாய்மொழி அறிவுரை இல்லாம புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஏதோ கதை புத்தகம் மாதிரி இல்ல, இது ஒரு பயிற்சி வழிகாட்டி. அதனாலதான் ஒரு குருவோட வழிகாட்டுதல் தேவைன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ இந்த பர்தோங்கிறது மரணத்தை மட்டும் குறிக்காதுன்னு சொன்னீங்க. நம்ம வாழ்க்கை சுழற்சி முழுசையும் விளக்குற மாதிரி 4 முக்கிய பர்தோக்கள் இருக்கிறதா உங்க குறிப்புகள்ல இருக்கு. அது என்னென்ன?
ஆமா, அதுதான் இதோட மையமான விஷயம். 4 முக்கிய பர்தோக்கள் இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு இந்த வாழ்வின் இயற்கையான பர்தோ. இது நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும்.
நம்ம இப்போ வாழற வாழ்க்கை.
ஆமா, நம்மளோட நீண்ட கர்ம பயணத்தோட ஒப்பிடும்போது இந்த வாழ்க்கை ரொம்ப குறுகியது.
அதனால மரணத்துக்கு தயாராக இதுதான் மிக சிறந்த, சொல்லப்போனா ஒரே வாய்ப்புன்னு இந்த போதனைகள் சொல்லுது.
எப்படி தயாராகிறது?
போதனைகளை நல்லா தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் ஆன்மீக பயிற்சியை விடாம உறுதியா செய்யறது மூலமா தான்.
ஓகே. ரெண்டாவது பர்தோ, அது மரணம் நெருங்கும் போது வர்றதோ?
கரெக்ட். ரெண்டாவது இறத்தலின் வேதனையான பர்தோ. இது இறப்புக்கான செயல்முறையை ஆரம்பிச்சு நம்ம உள் சுவாசம் நிக்கிற வரைக்கும் நீடிக்கும். இது முடியறப்போ மனசோட இயல்பான அடிப்படை ஒளிர்வு, அதாவது கிரவுண்ட் லுமினாசிட்டி வெளிப்படும்னு சொல்லப்படுது.
சரி, அடுத்த மூணாவது நாலாவது, அது ரெண்டும் மரணத்துக்கு அப்புறம் வர்றதா?
ஆமா, மூணாவது தர்மதாவின் ஒளிரும் பர்தோ. இது மரணத்துக்கு பிறகு நடக்கிற அனுபவம். அப்போ மனசோட இயற்கையான பிரகாசம், அதாவது தெளிந்த ஒளி அல்லது கிளியர் லைட் அனுபவத்துக்கு வரும். அது ஒளி, நிறம், ஒளி மாதிரி பல வடிவங்கள்ல வெளிப்படும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. நாலாவது ஆதலின் கர்ம பர்தோ. இதுதான் நம்ம பொதுவா பர்தோ அல்லது இடைநிலைன்னு சொல்ற நிலை. இது அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் நீடிக்கும்.
ஆஹா, இதெல்லாம் பார்க்கும்போது இது வெறும் சாவுக்கு அப்புறம் வர்ற ஏதோ நிலைமைங்கிற மாதிரி இல்ல. ஒவ்வொரு பர்தோவும், அதாவது ஒவ்வொரு இடங்களையும் நமக்கு விழிப்புணர்வு அடைய ஒரு ஸ்பெஷல் வாய்ப்பு கொடுக்குதுன்னு புரியுது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் நீங்க பகிர்ந்த தகவல்களோட முக்கியமான கருத்து. ஒவ்வொரு பர்தோவும் விழிப்புணர்வுக்கான ஒரு கதவை திறக்குது. வாழ்க்கை முழுக்கவே இந்த வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
பர்தோ போதனைகள் அந்த வாய்ப்புகளை அடையாளம் கண்டு அதை பயன்படுத்திக்க வழிகாட்டுது.
ஆமா, வழிகாட்டுது.
இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. நீங்க அனுப்புன குறிப்புகள்ல பர்தோக்களோட முக்கிய அம்சம் ஆழமான நிச்சயமற்ற தன்மைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம இப்ப இருக்கிற வாழ்க்கையோட ரொம்ப பொருந்தி போற மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா ஆமா.
உலகம் எவ்ளோ வேகமா மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு நிலையற்ற தன்மை, ஒரு பதட்டம், வாழ்க்கை மொத்தமே ஒரு பெரிய பர்தோ மாதிரி தான் தோணுது.
உண்மைதான். இப்ப நம்ம வாழ்க்கையில உணர்ற இந்த நிச்சயமற்ற தன்மை இருக்கு இல்லையா, அதுவே மரணத்துக்கு பிறகு 7 மடங்கு அதிகமா இருக்குமான்னு குருமார்கள் சொல்றதா உங்க குறிப்புகள் சொல்லுது. நம்ம மனசு பாருங்க, எப்பவுமே குழப்பத்துக்கும் தெளிவுக்கும் அறியாமைக்கும் ஞானத்துக்கும் நடுவுல ஊசலாடிட்டே இருக்கு.
அப்போ இந்த நிச்சயமற்ற தன்மையை பார்த்து பயப்படணுமா, இல்ல இதுல வேற ஏதாச்சும் இருக்கா?
அதுலதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு பாருங்க. ஞானமும் குழப்பமும் ஒரே நேரத்துல தான் தோன்றுமா. அவை இணைந்து தோன்றுபவை, அதாவது கோ எமர்ஜென்ட்.
ஓ, ரெண்டும் ஒன்னாவா?
ஆமா. அப்படின்னா என்ன? நாம ஒவ்வொரு நொடியும் ஒரு தேர்வு செஞ்சுட்டே இருக்கோம். குழப்பத்தோட வழியில போறோமா இல்ல ஞானத்தோட பாதையை தேர்ந்தெடுக்கிறோமான்னு நம்ம தேர்வுல தான் எல்லாம் இருக்கு.
அப்போ இந்த நிலையற்ற தன்மையே ஒரு வாய்ப்புன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. அந்த நிச்சயமற்ற தன்மை தான் மாற்றத்துக்கான இடைவெளிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்குது. ஆனா நாம பெரும்பாலும் இந்த இடைவெளிகளை கவனிக்கிறதே இல்ல.
யோசிச்சு பாருங்க, ஒரு எண்ணம் தோன்றி மறையிற ஒவ்வொரு கணமும் ஒரு சின்ன பர்தோ தான். உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி வாழ்க்கையில பெரிய அதிர்ச்சிகள், மாற்றங்கள் வரும்போது, உதாரணத்துக்கு ஒரு நெருக்கமான உறவு முறியும் போது, இல்ல வேலையை இழக்கும்போது, அப்போ மனசோட உண்மையான அந்த வானம் மாதிரி இருக்கிற ஆதி இயல்பு வெளிப்பட வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இதுக்கு ஒரு உதாரணம் கூட உங்க குறிப்புகள்ல இருந்துச்சு, வீடு கொள்ள போறத பத்தி.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். நீங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றீங்க, கதவு உடைஞ்சு கிடக்குது, உள்ள போனா பொருள் எல்லாம் காணோம், பயங்கர அதிர்ச்சி. ஒரு கணம் அப்படியே உறைஞ்சு போயிடுவீங்க.
ஆமா.
என்ன பண்றதுன்னு தெரியாம மனசு ஒரு நிமிஷம் நிக்கும்போது திடீர்னு ஒரு ஆழமான அமைதி வரலாம். இனிமே போராட ஒண்ணும் இல்ல, முயற்சி பண்ண எதுவும் இல்லைங்கிற நிலை வரும்போது அந்த எண்ண ஓட்டம் நின்னு ஒரு இடைவெளி உருவாகும்.
அந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யணும்? உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாம?
ஹஹா, அதையும் செய்யணும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த அமைதியான நிலையில கொஞ்ச நேரம் இருக்க முடியுமான்னு பார்க்கணும். அந்த இடைவெளியை கவனிக்கணும். அப்படி செஞ்சா மனசோட அழியாத தன்மையை பத்தின ஒரு சின்ன புரிதல், ஒரு கிளிம்ஸ் கிடைக்கலான்னு போதனைகள் சொல்லுது.
ஓ.
வாழ்க்கையில இந்த மாதிரி சின்ன சின்ன பர்த்தோக்களை கவனிக்க பழகிக்கிட்டா மரணத்தின் போது வர்ற அந்த பெரிய மாற்றத்துக்கு நாம ஓரளவுக்கு தயாரா இருக்கலாம்.
நீங்க சொல்றது சரிதான். வாழ்க்கையில இந்த இடைவெளிகளை உணர்ந்தா மரணத்தின் போது வர்ற பெரிய மாற்றங்களை எதிர்கொள்ள அது உதவும்னு தோணுது. மரண தருணம் ஏன் அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு உங்க குறிப்புகள்ல நல்ல விளக்கியிருந்தாங்க. மனம் சுதந்திரமா இருக்கு, கர்மா ரொம்ப வலுவா வேலை செய்யுது, உடல்ங்கிற தடை இல்லாம போகுதுன்னு.
ஆமாம்.
அதனால தானா பெரிய குருமார்கள் கூட மரணத்தில் தான் இறுதி விடுதலைய, அதாவது பரிநிர்வாணம் அடையறாங்க?
ஆமாம், மரணத் தருணம் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கருடன் பறவை. கருடன் குஞ்சு முட்டைக்குள்ள இருக்கும்போதே அதோட இறக்கைகள் முழுசா வளர்ந்திருக்குமா. ஆனா அந்த ஓடு உடையிற வரைக்கும் அதால பறக்க முடியாது. ஓடு உடைந்த உடனே தான் அதால வானத்துல பறக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட புத்தத்தன்மை நம்ம உடம்புக்குள்ள மறைஞ்சிருக்கு. உடல் நீங்கும் போதுதான் அது முழுசா பிரகாசமா வெளிப்படும்னு சொல்றாங்க.
அப்போ மரணத்தின் போது சரியா என்ன நடக்குது? அந்த தெளிந்த ஒளி பத்தி உங்க குறிப்புகள்ல இருந்ததே, அது என்ன?
ஆமா, மரணத்தின் போது மனசோட அடிப்படை இயல்பான அந்த அடிப்படை ஒளிர்வு அல்லது தெளிந்த ஒளி, கிரவுண்ட் லுமினசிட்டி, கிளியர் லைட் வந்து இயல்பாவே ரொம்ப பிரம்மாண்டமா வெளிப்படும். அந்த முக்கியமான தருணத்துல நாம் அந்த ஒளியை அடையாளம் கண்டுகிட்டா விடுதலை அடையலான்னு போதனைகள் சொல்லுது.
ஆனா அது எப்படி அடையாளம் கண்டுக்க முடியும்? அந்த நேரத்துல குழப்பமா இருக்குமே, பயமா இருக்குமே.
அதுக்கு பதில் இந்த வாழ்க்கையில நாம செய்யற பயிற்சி தான். வாழ்நாள் முழுக்க ஆன்மீக பயிற்சி மூலமா மனசோட இயல்போட பழகி அதுல நல்ல பரிச்சயம் இருந்தா மட்டும்தான் அந்த தருணத்துல அதை அடையாளம் காண முடியும்.
ஓ, அப்படியா?
அதனால தான் மரணத்தின் போது விடுதலை அடையிறவங்க இந்த வாழ்விலேயே விடுதலை அடைஞ்சவங்களா கருதப்படுறாங்க. ஏன்னா அந்த அங்கீகாரம் இங்கேயே இந்த வாழ்க்கையிலேயே உருவாகியிருக்கு.
இதுதான் உங்க குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம்.
சரி, இப்போ இந்த பர்த்தோ நிலைகளை நாம இப்போ அனுபவிக்கிற மனநிலைகளோட ஏதாவது தொடர்பு படுத்த முடியுமா? உங்க குறிப்புகள்ல தூக்கம், கனவு பத்தி சொல்லப்பட்டிருந்ததே.
நிச்சயமா தொடர்பு படுத்தலாம். தெளிவான தொடர்பு இருக்கு.
எப்படி?
அதாவது தூக்கத்துக்கு போறோம் இல்லையா, அது இரத்தலின் வேதனையான பர்த்தோ மாதிரி. நம்ம உடலோட கூறுகள் ஒன்னொன்னா கரைஞ்சி கடைசியில அந்த அடிப்படை ஒளிர்வுக்கு போற மாதிரி. அப்புறம் கனவு காண்றது ஆதலின் கர்ம பர்த்தோ மாதிரி. கனவுல நாம ஒரு மன உடல் அல்லது கனவு உடலோட பல இடங்களுக்கு போறோம், பல அனுபவங்களை பெறுகிறோம் இல்லையா, அது மாதிரி.
ஆமா.
அப்புறம் தூக்கத்துக்கும் கனவுக்கும் நடுவுல ஒரு நிலை இருக்கு பாருங்க, ஆழ்ந்த தூக்க நிலை. அது தர்மதாவின் ஒளிரும் பர்த்தோ மாதிரி. இது தெளிந்த ஒளியோட நிலைன்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப குறைவான பேர் தான் இதை கவனிப்பாங்க. பயிற்சி இருந்தாதான் இதை உணர முடியும்.
அப்போ நம்ம தூக்கத்தையும் கனவையும் கூட ஒரு பயிற்சியாவே பயன்படுத்தலாமா? நீங்க அனுப்புன குறிப்புகள்ல கனவு யோகா, ட்ரீம் யோகா பத்தி இருந்ததும் இதனால் தானா?
அதேதான். மரணத்தின் போது வர பர்தோக்கள் இன்னும் ஆழமானவை, தீவிரமானவை தான். ஆனாலும் இந்த ஒப்பீடுகள் ரொம்ப பயனுள்ளது. முக்கியமா நீங்க இப்போ கனவுகளை, சில சமயம் வர கெட்ட கனவுகளை எப்படி எதிர்கொள்றீங்கிறத வச்சு மரணத்துக்கு பிறகு வர பர்தோக்களை எப்படி எதிர்கொள்வீங்கன்னு ஓரளவு யூகிக்க முடியும்.
ஓ.
இதனால தான் தூக்கம் மற்றும் கனவு யோகா பயிற்சி மரணத்துக்கு தயாராகிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
இரவும் பகலும் விழிப்புணர்வோட இருந்தா மரணத்தின் போது வர்ற பர்தோக்களை எதிர்கொள்ள முடியும்னு சொல்றீங்க.
அதுதான் இலக்கு. ஒரு உண்மையான பயிற்சியாளர் இரவும் பகலும் மனசோட இயல்பு பத்தின விழிப்புணர்வை தொடர்ந்து வச்சிக்க முயற்சிப்பாங்க. தூக்கம் கனவு நிலைகளையே ஒரு பரிசோதனை களமா பயன்படுத்தி பர்தோக்கள்ல என்ன நடக்கும்னு பழகிப்பாங்க. சில சமயம் இந்த தூக்க கனவு பர்தோ அப்புறம் தியான பர்தோவையும் சேர்த்து 6 பர்தோக்கள்னு சொல்றதுண்டு. குனுலாமா ஒரு மிக உயர்ந்த தேர்ச்சி பெற்ற குரு. அவர் வட இந்தியாவுல ஹிமாலய பகுதியை சேர்ந்தவர். திபெத்ல போய் பல வருஷங்கள் படிச்சு அங்கேயே பெரிய ஞானியானவர்.
அவர் எப்படிப்பட்டவர்? அந்த கதையை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவர் இந்தியா திரும்பினதும் ரொம்ப சாதாரண துறவி மாதிரி வாழ்ந்தார். அவரை யாருக்குமே சரியா தெரியாது. முதல்ல வாரணாசியில ஒரு இந்து கோவில்ல தங்கியிருந்தார். தலாய் லாமா நாடு கடந்து இந்தியாவுக்கு வந்த பிறகுதான் இவரோட பெருமை, ஞானம் எல்லாம் வெளி உலகுக்கு தெரிய வந்தது.
ஓ, அப்படியா?
ஆமா, தலாய் லாமாவே இவரை தன்னோட முக்கியமான குருமார்கள்ல ஒருத்தரா ஏத்துக்கிட்டார். தன்னோட கருணை குறித்த போதனைகளுக்கு இவர்தான் பெரிய உத்வேகம்னு சொல்லியிருக்கார். ஆனா இவ்ளோ புகழ் வந்த பிறகும் அவர் ரொம்ப எளிமையா கடைசி வரைக்கும் வாழ்ந்தார்.
பர்தோ பத்தி அவர் என்ன சொன்னார்? அந்த சம்பவம் என்ன?
உங்க குறிப்புகள் இருந்த அந்த சம்பவம் ரொம்ப முக்கியமானது.
பர்தோ போதனைகள்ல நல்ல அனுபவம் உள்ள இன்னொரு குரு குனு லாமா கிட்ட பர்தோ பத்தி கேட்க போயிருக்கார். குனு லாமா பதில் சொன்ன விதத்தை கேட்டு அவர் அப்படியே அசந்துட்டாராம்.
அப்படியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு விளக்கத்தை கேட்டதே இல்லையா. குனுலாமா பர்தோக்ல விவரிச்சது ஏதோ லண்டன்ல கென்சிங்டன் ஹை ஸ்ட்ரீட்டுக்கு வழி சொல்ற மாதிரியோ இல்ல நியூயார்க்ல சென்ட்ரல் பார்க்குக்கு எப்படி போகணும்னு சொல்ற மாதிரியோ அவ்வளோ தெளிவா அத்துப்படியா இருந்ததாம்.
அடேயப்பா.
அவர் அங்க நிஜமாவே இருந்து பார்த்துட்டு வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னு அந்த குரு சொன்னாராம்.
அப்போ அவர் வெறும் படிச்சத சொல்லல, தன்னோட அனுபவத்திலிருந்து தான் பேசியிருக்கார். இது நிஜமாவே சாத்தியம்னு இது காட்டுது.
நிச்சயமா. குனுலாமா மாதிரி ஒரு உயர்ந்த பயிற்சியாளர், யதார்த்தத்தோட எல்லா பரிமாணங்களையும் அனுபவபூர்வமா அறிந்தவர். பார்தோ நிலைகள்ங்கிறதே ஏதோ கற்பனை இல்ல, அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற யதார்த்தம். சரியான பயிற்சி மூலமா அதை நாமளும் உணர முடியும்னு இது காட்டுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க பகிர்ந்த இந்த தகவல்களின்படி பார்தோகள்ங்கிறது வெறும் மரணம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது வாழ்விலும் மரணத்திலும் மரணத்துக்கு பிறகும் வர்ற முக்கியமான மாற்றங்கள், இடைவெளிகள்.
ஆமா.
ஒவ்வொரு இடைவெளியும் விடுதலைக்கான ஒரு தனித்துவமான வாய்ப்பு. குறிப்பா மரண தருணத்துல வர்ற அந்த தெளிந்த ஒளி ரொம்ப முக்கியமானது. ஆனா இதுக்கெல்லாம் தயாராகிறதுக்கு முக்கியமான களம், முக்கியமான நேரம் இந்த வாழ்வின் பார்தோ தான் இல்லையா?
மிக சரியா தொகுத்தீங்க. அதுதான் சாரம். இந்த அறிவு புத்தர்களோட ஞான மனசுல இருந்து வந்தாலும் அந்த சாத்தியம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. நாம இப்ப செய்யற பயிற்சி தான் அதை வெளிக்கொண்டு வரும். புத்தர்கள் வாழ்வையும் மரணத்தையும் உள்ளங்கையில பார்க்கிற மாதிரி அவ்வளவு தெளிவா உணர்றாங்கன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
சரி, இதையெல்லாம் கேட்ட பிறகு நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஒவ்வொரு கணமும் ஒரு சின்ன பர்தோ, ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற அந்த சின்ன சின்ன நிச்சயமற்ற தருணங்களை, மாற்றங்களை இனிமேல் எப்படி கவனிக்க போறீங்க? அந்த தருணங்களை வெறுமனே கடந்து போகாம இந்த போதனைகள் சொல்ற மாதிரி விழிப்புணர்வுக்கான ஒரு வாய்ப்பா அதை எப்படி மாத்திக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.